கூடிய ரெண்டாவது வீடியோ தான் இது. இந்த வீடியோ இந்த கொஸ்டினை பார்ப்போம். Fill in the blanks, இடைவெளியை நிரப்புங்க. எங்கேயாம் இந்த ஃபாலோவிங் சென்டென்சஸ், பின்வரும் வசனங்கள்ல நீங்க இடைவெளியை நிரப்புங்க. யூஸ் the words, சொற்களை பாவிங்க. எங்கேயாம் கிவன் தரப்பட்டு தரப்பட்டிருக்காம் எங்க இந்த பாக்ஸ். அப்போ பெட்டிக்குள்ள சில சொற்கள் தந்திருக்காங்க, அதை நீங்க வச்சு என்ன செய்யுங்க, இடைவெளியை நிரப்புங்க. The first one is done for you, முதலாவது உங்களுக்காக செய்து காட்டப்பட்டிருக்கு. பாருங்க, எபவுட், எபவுட்னா பற்றி. நம்ம டிரெக்டா தமிழ் அர்த்தம் எடுக்க போனா எபவுட்னா பற்றி. பியோண்டுன்னு சொல்றது வந்து அப்பால், இல்லாட்டி பின்னுக்கு நல்லா தள்ளி இருக்கிறது பியோண்டுன்னு சொல்றோம். அப்போன்னு சொல்றது வந்து அப் இருக்கு, ஒண்ணும் இருக்கு, அப்ப மேலன்னு நம்ம ஒன்று எடுத்துடலாம். ஆஃப்டர்னு சொல்றது வந்து பிறகுக்கு. டியூரிங்னா ஒரு குறிப்பிட்ட காலம், அகெயின்ஸ்ட்னா ஒன்றுக்கு எதிரானதான். இங்க முதலாவது பாருங்க, we have a special practice. இன்றைக்கு நம்மளுக்கு விசேஷமான ஒரு ப்ராக்டிஸ், ஒரு பயிற்சி இருக்குது. டுடே ஆஃப்டர் ஸ்கூல், அவங்களே விட தந்திருக்காங்க. அப்போ ஆஃப்டர்னு சொல்ற வந்து இங்க வெட்டுப்படுது. ஆஃப்டர்னா ஸ்கூலுக்கு பிறகு, ஸ்கூல் கலைஞத்துக்கு பிறகு. அப்போ ரெண்டாவது விட இது மூலாவுக்கு இங்க இருக்கிற அந்த விட வந்து எடுக்கும். இரண்டாவது கேள்வியை பாருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் can read books. பிள்ளைகள் வந்து என்ன செய்யலாம், புத்தகங்கள் வாசிக்கலாம். இந்த லைப்ரரி, லைப்ரரிக்குள்ள வாசிக்கலாமா? The library period, பீரியட்னு சொல்ற வந்து என்னன்னு சொன்னா காலம், ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு டியூரிங். இப்ப லைப்ரரி பீரியட்னு வந்து அது எத்தனை மணின்னு தெரியாது, பன்னெண்டு மணி ஒரு மணி, பத்து மணி இருந்து பதினோரு மணி, பத்து மணி இருந்து பத்தாயிரம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து ஸ்கூலுக்கு ஒதுக்கி ஒதுக்கியிருப்பாங்க. அப்ப குறிப்பிட்ட காலம்னு சொல்லும்போது நம்ம இங்க பொருத்தமான விட வந்து டியூரிங் எடுப்போம். ஏன் டியூரிங் எடுப்போம்னு சொன்னா அது நம்ம காலத்தை குறிக்கிற மாதிரி இருக்கும். காலத்தை குறிக்கிறதுக்கு வந்து த்ரீ மந்த் ஃபோர் மந்த்னு வர மாட்டா, அங்கே வர பேர் சொல்லே வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தை வெளிப்படையாக சொல்ற மாதிரி இருக்கும். அப்ப இங்க சரியான விட வந்து டியூரிங். ஏன் இங்கே பீரியட்னு ஒரு வேர்ட் வந்ததால, இது வந்து ஒரு காலத்தை குறிக்கிறதால டியூரிங்கும் காலத்தை குறிக்கிறதுக்கு தான் வரும். அப்ப இங்க சரியான விட வந்து டியூரிங்காக இருக்கு. மூணாவது பாருங்க, this large whole, ஒரு பெரிய வோல். வோல்னு சொல்றது வந்து என்னன்னா ஒரு ஒரு மதில் நடக்கலாம். த ஃபாரஸ்ட், ஃபாரஸ்ட்டுக்கு ஒரு this is a large wall, ஒரு பெரிய மதிலாம், ஃபாரஸ்டா. இது வந்து எப்படின்னா உங்களுக்கு குழப்பமா இருக்கலாம். அபவுட்டா பியோண்டா போனான்னு பார்ப்போம். அது நம்மளுக்கு இருக்கு. நம்ம மூணாவது நாலாவது விடைக்கே போவோம். The director of ஹெல்த்தா, இது ஹெல்த். அப்போ ஹெல்த் சுகாதார அமைச்சர், சுகாதாரத்தை டிரெக்டர் வந்து எக்ஸ்பிளைன் விளங்கப்படுத்திருக்காரு, சொல்லிருக்காரு. How to, எப்படி நாம ப்ரொடெக்ட், ப்ரொடெக்ட்னா பாதுகாக்கணும், அவர் செல்ஃப், நம்மளை நாம எப்படி பாதுகாக்கணும். இந்த விட நல்லா யூஸ் பண்ண இயலாது அந்த வீடியோ ஆன்லைன்ல போறதால. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா டிரெக்டர் ஆஃப் ஹெல்த் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு நம்மளை நாம எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி. இது வந்து ஒரு வருத்தம், ஒரு டிசீஸ், ஒரு நோய்.
அப்ப நோய்க்கு நாம என்ன செய்யணும்? ப்ரொடெக்ட் பண்றதுங்கிறது ஒன்றுக்கு நோய்க்கு ப்ரொடெக்ட் பண்றோம். அப்ப என்ன செய்யறோம்? நோய்க்கு எதிராக நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம நோய் வராம தடுக்கிறதுக்கு தடுக்கணும் தானே. அப்ப எதிராக நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்ப எதிராக ஆஹ் பொருத்தமான சொல் வந்து இங்க காணப்படுற எகெயின்ஸ்டாக இருக்கும், எகெயின்ஸ்ட். அடுத்தது பாருங்க, the government the government has conveyed, conveyed ஒரு விஷயத்தை சொல்றது, the message, மெசேஜை வந்து என்ன செஞ்சுருக்காங்க? மசாஜ் மெசேஜை வந்து தெரிவிச்சாங்களா? ரீஓப்பனிங் the schools, school பாடசாலையை திரும்ப ஓப்பன் பண்றதுக்கு, திரும்ப நம்ம பாடசாலையை மீண்டும் ஆரம்பிக்கிறதுக்கான்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன சொன்ன, கவர்மெண்ட் வந்து என்ன செய்யிருக்காங்க? மெசேஜ் தெரிவிச்சிருக்காங்க. மெசேஜ் வந்து என்னத்தை பற்றி தெரிஞ்சு தெரிவிச்சிருக்காங்க. என்னத்தை பற்றி, பற்றிக்கு பொருத்தமான சொல் வந்து எபவுட், என்னத்தை பற்றி அவங்க தெரிவிச்சிருக்காங்க, எபவுட் தான் இங்க சரியானபடியா. அடுத்தது வந்து ஆறாவது, once a time there was a giant in the village. Giant சொல்ல பெரிய உருவம் கொண்ட ஒரு பெரிய ஒரு ஆளை நம்ம பெரிய உருவத்தை நம்ம சொல்லுவோம். பாருங்க, ஒன்ஸ் இருக்கு, டைம் இருக்கு. நீங்க பார்த்த உடனே சொல்லுவீங்க ஒன்ஸ் அப்போன டைம். இது வந்து அப்படியே மொத்தமாக பாடமாக்குறது. அப்ப அங்க என்ன இப்போ மூணாவதுக்கு என்ன சரி சரியான விட? This a large wall beyond the forest. ஃபாரஸ்ட்டை தாண்டி போகல ஒரு பின்னாம்பெரிய மதில் உண்டு. இந்த ஃபாலோவிங் டயலாக், டயலாக்ல இருக்கிற இந்த இடைவெளியை நிரப்புங்க. யூஸ் the words, சொற்களை பாவிக்கிட்டா, கிவன் இன் the box, particular தரப்பட்டுள்ள சொற்களை பாவிங்க. The first one is done for you. முதலாவது உங்களுக்காக செய்து காட்டப்பட்டிருக்காங்க. முதலா பாருங்க, டு, இன், த்ரூ ஊடாக, வித்தின் உள்ள, ஃபோர், எட், இந்த மாதிரி ப்ரொபசிஷன்ஸ் எல்லாம் சொல்லுவோம். இதுக்கால ப்ரொபசிஷன்ஸுக்கு நம்ம தனியாக தமிழ் அர்த்தம் எடுக்க இயலாது. என்னென்று வாசிப்போம். ரவி சொல்றாரு, we have the English exam. எங்களுக்கிட்ட நம்மளுக்கு என்ன செய்திருக்காங்க? இங்கிலீஷ் எக்ஸாம் இருக்கா, விடையை சொல்லி தந்திருக்காங்க. வித்தின் this last week, இந்த மந்துடைய கடைசி வீக் அடியில நமக்கு ஒரு எக்ஸாம் ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப வருண் சொல்றாரு என்னன்னு சொன்னா, have you done, எது நீ செய்திருக்கியா, எனி ஸ்டடீஸ், ஏதாவது படிப்பு, இட்டுன்னு சொல்லியிருக்கு. அப்ப என்ன ஒரு எதிர்பார்க்கான்னு சொன்னா, ஏதாவது நீ அதை பத்தி படிச்சிருக்கியா, நீ இந்த பாடத்துக்கு ரெடி ஆயிருக்கியாங்கிறது. Any studies to it, any studies in it, through it, for it, at it.
வந்து என்னன்னு சொன்னா அந்த ஓகே உங்களுக்கு குழப்பமாக இருந்தாலும் நம்ம ரெண்டாவதுக்கு வரலாம், அடுத்ததுக்கு வரலாம். ஆனா எனி ஸ்டடீஸ் ஃபோர் it, ஏன் நீங்க ஃபோர்னு சொல்றது வந்து எக்ஸாமுக்காக. இங்க இட்டுன்னு சொல்றது வந்து என்ன எக்ஸாம், இட்டுன்னு வருது சொல்றது வந்து எக்ஸாம். அப்ப ஏதாவது அதுக்காக வேண்டி படிச்சிருக்கியா? அப்ப எது அது எதுக்காக வேண்டி, எக்ஸாமுக்காக வேண்டி நீ படிச்சிருக்கியா? அப்ப இங்க பொருத்தமான விட வந்து ஃபோர் ஆகத்தான் இருக்கு. மற்றதெல்லாம் நான் எடுக்கும் போதே விளங்கிடும் உங்களுக்கு இதான் சரியான விட. அப்ப ரவி சொல்றாரு, I am afraid, எனக்கு பயமாக இருக்குதாம். ஐ ஹெவன் ஹேட், என்கிட்ட இல்ல, மச் டைம், நிறைய அவ்வளவு நேரம் இல்லை. ப்ரிப்பேர் my self, நானாக ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு என்கிட்ட அவ்வளவு நேரம் இல்லையா. இங்க ப்ரிப்பேர்னு சொல்றது வந்து ஒரு வேர்பாக இருக்கு. அப்ப இவருக்கு நேரம் இல்லையா, என்னத்துக்கு நேரம் இல்லையா ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு. அப்ப இந்த இக்குங்கிற சவுண்டுக்கு தரத்துக்கு பொருத்தமான சொல் வந்து டூ. அப்ப இங்க காணப்பட்டு டூ தான் சரியான விட. அப்ப ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லையா. அடுத்து வந்து இங்க வேர்ப் இருக்கு, வேர்புக்கு முன்னுக்கு நம்ம டூவை டூ இன்ஃபினிட்டிவை நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அப்ப வருண் சொல்றாரு, have you revise the notes, நீ ரிவைஸ் பண்ணனா ரிவ்யூ, அந்த ரிவைஸ் பண்ற திரும்ப படிச்சிருக்கியா, திரும்ப அதை பார்த்தியா படிச்ச விடயங்கள் என்று சொல்லும்போது அவர் சொல்றாரு, ரவி சொல்றாரு, நோ இல்லை, I haven't gone all the notes. இங்க நீங்க சரியான விட வந்து கோனுக்கு சரியான விட வந்து த்ரூ தான். ஏன்னு சொன்னா கோ த்ரூன்ற ஒரு ஃப்ரேசல் வேர்ப் இருக்கு. கோ த்ரூ, கோ த்ரூ, கோவும் த்ரூன்னு சொன்ன ஒரு ஃப்ரேசல் வேர்ப் இருக்கு, டிஹெச்ஆர்ஓ டபிள்யூ யூஜிஹெச். இங்க த்ரூண்டா ஊடாக எடுக்கக்கூடாது. கோ த்ரூங்கிறது ஒரு ஃப்ரேசல் வேர்ப். நம்ம நோட்ஸு, நம்ம பாடங்கள் எல்லாம், எழுத்துக்களை நம்ம என்ன செய்யறோம்னா ஒரு மேலோட்டமா பார்த்துட்டு வாரத்தை நம்ம கோத்ரூன்னு சொல்லுவோம். இது வந்து கோத்ரூனா போ உள்ளால போகணும், அப்படி டிரெக்டான டிரான்ஸ்லேட் நம்மளால பண்ண இயலாது. அப்ப வருண் சொல்றாரு, I also have been very busy, நானும் வெரி பிஸியா இருந்தேன். ஏஸ், இங்க ஏஸ் போடுறாங்க, காரணத்தை சொல்றாங்க. There was a birthday party, எங்க பர்த்டே பார்ட்டி இருந்துக்கா. ஹோம், நம்ம ஹோமுக்கு பொதுவாக யூஸ் பண்ற எட் ப்ரிப்பரேஷன் வந்து என்ன இருக்கு, இங்க இருக்கு எட். நம்ம எட் ஹோம் யூஸ் பண்றதால இங்க நம்ம எட் எடுத்திருக்கோம். இங்க த்ரூ மொழிட்டோம். அடுத்து பாருங்க, ரவி சொல், we have done past paper, நாங்கள் பாஸ்ட் பேப்பர் செஞ்சிருக்கோம், கிளாஸ்ல பாஸ்ட் பேப்பர் செய்திருக்கோம். பொதுவாக ஐ இந்த கிளாஸ் நம்ம பொதுவாக சொல்லலாம், இந்த கிளாஸ்ல நாங்கள் எக்ஸாம் செய்தோம்னு சொல்லும்போது we did we did an exam இந்த கிளாஸ்ன்னு சொல்லுவோம். கிளாஸுக்கு நம்ம பொருத்தமான ப்ரிப்பரேஷன் வந்து இன். அப்போ வருண் சொல்லுவாரு, I haven't done much, நானும் படிக்கல. I hope you will do well, நீ நான் ஒழுங்கா படிக்கல, நீ நல்லா படி படிப்பாயின்னு நான் நம்புறேன்னு சொல்றாரு. அடுத்த கொஸ்டினை பாருங்க, கம்ப்ளீட் the dialogue. டயலாக்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஒவ்வொரு கொஸ்டினாக முடிய முடிய நீங்கள் அதை படிச்சு வீடியோ நிப்பாட்டிட்டு திரும்ப திரும்ப படிச்சு எழுதலாம். இல்லாட்டி மொத்த மொத்தமாகவும் படிச்சு எழுதலாம். அது உங்களோட விருப்பம் அது. இப்போ டயலாகை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்க யூசிங் the given words. தரப்பட்டுள்ள சொற்களை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, இடைவெளியை நிரப்புங்க. டயலாகை நிரப்பட்டாம். ரைட் the correct word, சரியான சொல்லை எழுதட்டாம். நீங்கள் லைன் பண்ணுறது இல்லை, அண்டர்லைன் பண்ணுறது இல்லை, ஓ லெட்டர் எழுதுறது இல்லை. நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படி சொல்ல எழுதுங்க. இந்த words the first one is done for முதலாவது உங்களுக்காக செய்து காட்டப்பட்டிருக்கு. இங்கே முதலாவது வேர்ட் வந்து இன்டூ ஒன்று இருக்கு. நம்ம இன்டூ வந்து சின்ன பிழை ஒன்று இருக்குது. இது ஒன் டூ ஒன்று வரும், ஒன் டூ. அடுத்து வந்து பிட்வீன் இடையில, எலாங்னா நெடுகே நெடுகிலே, நியர்னா பக்கத்தில், டில் அல்லது அன்டில் வரைக்கும், ஒன்றுனா மேலே நம்ம அது நம்ம மேலோட்டம் ஒரு தமிழ் அர்த்தத்தை எடுக்கலாம். இங்க யாசோ சொல்றாரு, hi Amal, do you know Nuwan's house? அப்புறம் வீட்டு லொக்கேஷனை பத்தி கதைக்காங்க. வீடு உங்களுக்கு நுவான்ஸோட வீடு தெரியுமான்னு கேட்க அமால் சொல்றாரு, எஸ் எனக்கு நுவானுடைய வீடு தெரியும். அப்ப யசோ சொல்றாரு, how can I go there, நான் எப்படி போறேன்னு சொல்லி. அப்ப இங்க என்ன செய்யறாங்க, இதெல்லாம் வந்து ப்ரொஃபஷன் வந்து ஒரு டைரக்ஷனை குறிக்கிறதுக்காக வேண்டி, அவங்கள வழிகாட்டுறதுக்காக வேண்டி யூஸ் பண்ண ப்ரொஃபஷன் என்னென்னு பார்ப்போம். Very simple. அமால் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் you walk along. எலாங்னு சொல்றது நெடுகையே போக வேண்டும். மெயின் ரோடுக்கு நீ என்ன செய், நெடுகே போ. The main road, main ரோடுக்கு நெடுகே நீ போனீங்கன்னா you come to the junction. அப்ப நீ எந்த மெயின் ரோடு, இந்த அவங்க கதைக்கிற விலங்கு அவடத்தை இவிடத்தை இருந்தா ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு சொன்னா நெடுகையே போனீன்னு சொன்னா ஜங்ஷன் வார வரைக்கும் நீ என்ன செய், ஜங்ஷன் வடத்தை வரும். அப்போ ஜங்ஷன் வார வரைக்கும் நீ என்ன செய், நெடுகே போ. ஜங்ஷன் வரைக்கும் நெடுகே போ, ஜங்ஷன் அடியே போ. அப்போ நியர் the junction சொல்லி இல்லாது, என்ன மெயின் ரோடே ஜங்ஷன்ல இருக்கிறதால நம்ம ஜங்ஷன்ல அந்த ரவுண்ட் அபவுட்டை தான் குறிக்காங்க. அப்ப டில் அல்லது until you come to the junction, ஜங்ஷனுக்கு வார வரைக்கும் நீ என்ன செய், நெடுகே போன்னு சொல்றாங்க. எஸ்ஓ சொல்றாரு, there are two road in the junction, இரண்டு ரோடு காணப்படுதாம் ஜங்ஷன்லன்னு சொல்றாரு. அப்ப அமால் சொல்றாரு, you have to turn right, நீ என்ன செய்யணுமா, வலது பக்கம் திரும்ப வேணும். திரும்ப நீ என்ன சொன்னா the flower road, flower ரோடுன்னு சொல்ற இதுக்கு திரும்பணும். பிட்வீன் the between வராது, பிட்வீன் இரண்டு சொற்கள் வர வேணும், வராது. எலாங் நம்ம ஆல்ரெடி வெளியிட்டோம். நியர் the flower ரோடா, நம்ம ஃப்ளவர் ரோட்ல தானே போகிறோம், ஃப்ளவர் ரோட்லேயே போகல, ஃப்ளவர் ரோடுக்கு பக்கத்துல இருந்து வராது. டில்லு நம்ம யூஸ் பண்ணோம், ஒன்றும் அடுத்த ரோடுக்கு வராது. பட் சரியான விட வந்து ஒன் டூ. ஏன் ஒன் வரான்னு சொல்லி நான் கீழுக்கு விட எழுதும் போது வளரும். You have to turn right on to the flower. நீங்க ஒன்றும் யூஸ் பண்ணாலும் அது நம்ம பார்ப்போம் என்று சொன்னா கீழுக்கு அதை நம்ம வாசிக்கும் போது நம்மளுக்கு விளங்கிடும், ஏன் நீங்க ஒன் டூ தான் சரின்னு சொல்லி. அப்போ ஒன் டூ ஃப்ளவர் ரோட்டுக்குள்ளால நீங்க போகணும். அப்போ எஸ்ஓ சொல்றாரு, post office is in the street. அப்போ போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல அந்த ரோட்ல, இஸ் இன் it, அப்படி இல்லையா, ஓம் இருக்கு தானே சொல்ல. அம்மான்னு சொல்ற, is it is, ஓம் இருக்கு. எங்க இருக்கா, த Bank of Ceylon. Bank of Ceylon சொல்ல வந்து பிஓசி பேங்க். பிஓசி பேங்குக்கு என்ன செய்திருக்கு? ஒண்ணுக்கு மேலுக்கு மேலுக்கு இருக்கா? பிஓசி மேலுக்கு மேலுக்கு இருக்கும். இது போஸ்ட் ஆஃபீஸ் மாடி மின்னா அப்படியும் இருக்கலாம். ஆனா இங்க சரியான விட வந்து என்ன? Near near the B B O C, near the Bank of Ceylon இருக்கு. அப்ப யசோ சொல்றாரு Bank of Ceylon where is it? அப்ப நேரத்துல யசோ என்ன கேட்கிறார், அவருக்கு விளங்கல. அப்ப பேங்க் ஆஃப் சிலோன் எங்க இருக்குன்னு கேட்க அமால் சொல்றாரு it is the filling station and the grocery shop. அப்ப இங்க இரண்டு விடயங்களும் குறிக்காங்க. ஒன்று ஃபில்லிங் ஸ்டேஷனுங்கிறதும் குரோசரி ஸ்டாப்புங்கிற மளிகை கடை இல்லாட்டி மரக்கறி கடை இருக்கு. மளிகை கடையை தான் நம்ம குரோசரி ஸ்டாப் ஷாப்னு சொல்லுவோம். அப்போ ஒன்று ரெண்டு ரெண்டு விடயங்கள் இருக்கும்போது ரெண்டு விடயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ற பொருத்தமான ப்ரொஃபஷன் வந்து பிட்வீன் தான். இங்க பிட்வீன் வந்து நீங்க ஒரு ஃபில்லிங் ஸ்டேஷனுக்கும் குரோசரி ஸ்டாப்புக்கும் குரோசரி ஷாப்புக்கும் நடுவுல இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யசோ சொல்றாரு ஓகே then. அப்ப அதுக்கு பிறகு என்ன அமான் சொல்றாரு you have to pass, நீ கடந்து போகணும். The bank oh left, your left. நம்ம தெரியும் on your right on your லெஃப்ட்னு சொல்லி நம்மளோட வலது பக்கத்தில் இடது பக்கத்துல இருக்கு. நம்ம இங்க ஒன் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்காக வேண்டி தான் நீங்க நாம ஒன் நாம எடுத்துட்டு வரோம். On your left on your ரைட்னு சொல்லி வலது பக்கம் இடது பக்கத்துக்கு நம்ம ஒன் தான் யூஸ் பண்றோம். அதனால நம்ம இங்க ஒன்னு நம்ம எடுத்துட்டு வந்தோம். There is Nuwan's house. அப்போ நீங்க பேங்க்ல பேங்கை கடந்து போய் உங்களோட இடது பக்கம் தான் நுவானுடைய ஹவுஸ் இருக்கு, வீடு இருக்குன்னு சொல்ல யசோ சொல்றாரு thank you Amal. அப்போ அமால் சொல்றாரு you are welcome. Okay, இந்த வீடியோவுக்கு இவ்வளவுதான். இதை நீங்க நல்லா படிச்சு நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் அனுப்பேன். அதை பிரிண்ட் எடு பிரிண்ட் எடுக்கிறல நீங்க என்ன செய்யுங்க, உங்க கொப்பியில் எழுதுங்க. இல்லாட்டி பிரிண்ட்டும் எடுக்கலாம். ஆனால் பிரிண்ட் எடுக்க வேணாம், எல்லாத்தையும் உங்களோட கொப்பியில் எழுதி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.